வணக்கம், நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் முத்துநாயக்கன்பட்டிங்க. முத்துநாயக்கன்பட்டி பார்த்தீங்கன்னா ஓமலூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். ஊரை ஒட்டினாப்புலங்க. நம்ம முத்துநாயக்கன்பட்டி ஊரை ஒட்டினாப்புல ஃபஸ்ட் ஸ்டாப்லேருந்து நடந்தே வரலாங்க. DTCP RERA அப்ரூவ்டுங்க. சூப்பரான வீட்டு மனைகள் நிறையா வீடு வந்துருச்சுங்க. ரீசேலில் 1 2 வந்துருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான். முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி 2 மினிட்ஸில் நடந்தே வந்துடலாங்க. இதுதாங்க நம்ம முத்துநாயக்கன்பட்டி. நீங்கள் அங்கே பார்க்குற அந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே உள்ள அந்த ரோடு பாயிண்டில் உள்ள வீடு தான் இப்போ நம்ம தெரியுது இங்கேருந்து. அங்கேருந்து நடந்து வர தூரத்தில் ஒரு அற்புதமான லேஅவுட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிளாட் ரீசேல் வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது, தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. சூப்பரான பிளாட்டு. பேங்க் வசதியும் இதில் நமக்கு இருக்குங்க. பேங்க் மூலிமா லோன் போட்டு கூட நம்ம வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு லேஅவுட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முத்துநாயக்கன்பட்டி நமக்கு ஓமலூர் பக்கத்தில் நியர்பையில் நல்ல ஒரு இடம் வேணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட சூப்பரான ஒரு இடங்க. இன்றைக்கி சதுரடி 1900 ரூபா. அது ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இது 3000 ரூபா, 3500 ரூபாய்க்கு மேலே போகிறது கூட ஆச்சரியப்பட கிடையாது. இது எப்பயுமே லேண்டை பொறுத்தவரை நமக்கு வந்து 1க்கு 2 மடங்கு நமக்கு எப்பயுமே ரேட்டு ஏறிக்கிட்டே தாங்க இருக்கும். அந்த மாதிரி நம்ம இங்கே முத்துநாயக்கன்பட்டி அருகில் எனக்குன்னா வீடு வேணும், வாங்கணும், கட்டணும் அப்படின்னு நினச்சோம்னாலும் நம்ம இந்த இடத்துல வாங்கிக்கலாம். இல்லை நம்ம நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நல்ல இடத்துல பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த இடம் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் அது. 1200 சதுரடி இருக்குங்க. 1100 சதுரடியும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடத்துல பண்ணிக்கலாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பேங்க் லோன் வசதியோடு இருக்குங்க. முத்துநாயக்கன்பட்டி ஃபஸ்ட் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரத்தில் ஒரு அற்புதமான லேஅவுட்டுங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலாம் கூட ஃப்ரெண்டு யாருனாவது வாங்கலாம். அவங்களுக்கு 4 பேர்த்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகும். Okay, thank you.